நம்ம வாழ்க்கையில படுற கஷ்டங்கள், துன்பங்கள், போராட்டங்கள் எல்லாம் தேவன் அறியாமல் அனுமதிக்காமல் நடைபெறாது என்பதை ஒரு விசுவாசி தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். யோபுக்கு என்ன துன்பங்கள் வரப்போகிறது, எவ்வளவு துன்பம் வரப்போகிறது, எந்த எல்லை மட்டும் அந்த துன்பம் போகும் அப்படின்றத கர்த்தர் அனுமதித்திருந்தார், கர்த்தர் அறிந்திருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுலை அழைக்கும் போதே அனனியாவிட்ட சொல்லி அனுப்புறாரு, என் நாமத்து நிமித்தம் அவன் எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். தெரியுமா, இந்த உபத்திரவப்படும் போது நான் சந்தோஷமா இருக்கிறேன் நீ நினைக்காத. உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலே உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லும்படி உனக்கு வர்ற உபத்திரவத்தினால உனக்கும் நன்மை இருக்கு. உனக்கு வந்த உபத்திரவத்தின் பாதையில நீ பட்ட கஷ்டங்களால நீ காத்திருந்து விடுவிக்கப்படும் போது உன்னுடைய விடுதலையால் உன்னுடைய சத்துரு